வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாளாக சிபிஐயில் வந்து விஜய் ஆஜராயிருக்காரு. அதையும் தாண்டி விஜய் தரப்பு வந்து அடுத்து எங்கே போக போகிறாங்க, எங்கே மக்கள் சந்திப்பு நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஜூனியருடன் காலையில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விஜய் பேசாமல் இருந்தாலும் அவருக்காக பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது விஜயுடைய பலம். அடுத்து விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு எங்கே நடக்க போகுது, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து கரூருக்கு அவர் எப்போ போக போகிறாரு, அதற்கான ஏற்பாடுகள்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டுருக்குது, காவல்துறையோட அனுமதி தருவாங்களா, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிபிஐ வழக்கு ஒன்று, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது, இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து கட்சியை பற்றி பேசாத நாளிலே எல்லாரும் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு, திமுக வேகம் எடுத்துருச்சு, என்னங்க விஜய் அமைதியாக இருக்கார், என்னங்க பண்ண போகிறாரு, இப்போ தான் வந்து அந்த தேர்தல் அறிக்கை குழு போட்டிருக்காரு, அறிக்கை குழு மட்டும் போட்டால் போதுமா, கிரவுண்டில் இறங்கி வேலை செய்யணும்ல, வேலை செய்ய ஆட்கள் இல்லாமல், ஏன்னா ஆட்கள் இல்லாமல்னா ஆட்கள் வந்து என்ன வேலை செய்கிறதுனே தெரியாமல் இருக்காங்க. அப்போ டிவிக்கே தடுமாறி கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு தேர்தல் முடிஞ்ச உடனே பரவாயில்லப்பா விஜய் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க இவங்களே, இப்போ பேசுகிறவங்களே, விஜய் செயல்படலன்னு சொல்கிறவங்களே, என்னப்பா அது அமைதியாக இருந்து சாதிச்சிட்டாரே, தோத்துட்டாரோ நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்லன்ட்டு, வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானாங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? இப்போ அடுத்த ஒரு மக்கள் சந்திப்பில் ஜனநாயகன் படத்தை பற்றியோ இல்லை பிஜேபி தனக்கு கொடுக்குற டார்ச்சரை பற்றியோ பேசுவாரா, இல்லை திமுகவை மட்டும் அடிப்பாரா? ஏன்னா வந்து பாசிச பாஜகன்னு அவர் பேசவே மாட்டார். பாருங்கள், கரூர் சம்பவத்தில் என் மேலே கை வைங்க, என் தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்லாம் சொன்னார். இப்போ சொல்ல வேண்டியதானே ஜனநாயகன் படத்துக்கு, என்ன எது வேணால் பண்ணுங்க, என் ரசிகர்களை எதுவும் பண்ணாதீங்க, அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க, ஆனால் எனக்கு உங்களுக்கான போட்டி தொடரும், நீங்கள் ஒரு பாசிச பாஜகங்கிற என் கொள்கையில் மாற்றம் இல்லைன்னு ஒரு வீடியோ போட வேண்டியதானே, பயந்துட்டார் இப்படின்னு பலவிதமான கருத்துக்கள். ஒரு விஷயம் மட்டும் நம்ம சொல்கிறோம், பயந்துட்டார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து விஜய் வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போனால் நம்ம பயந்துட்டாருன்னு சொல்லலாம். இன்னும் அவங்க அழுத்தம் கொடுத்து கூட அவர் போகாமல் இருக்கிறார் அப்படிங்கும்போது அவரை பற்றியான மதிப்பீடு இன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட எப்படி இருக்கும்? பரவாயில்லப்பா எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, போக மாட்டார். வெளியில் மக்கள்கிட்ட போய் கேளுங்க, பிஜேபி டார்ச்சர் பண்ணதுன்னு மக்களுக்கு நல்லா தெரியும், அவர் சொல்கிறாருங்கிறது இல்லை. இப்போ அடுத்து வந்து பள்ளிகொண்டா, அதாவது வேலூரில் இருக்கக்குள்ள பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில் இருக்க கந்தானாரியில் வந்து கூட்டம் போடுவதாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். வேலூரில் விஜயுடைய போராட்டம், விஜயுடைய சந்திப்பு அநேகமாக இந்த மாதம் இறுதியில் இருக்கும், இல்லை பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் இருக்குங்கிறாங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் பார்த்துட்டு வந்துட்டார். என்ன சிக்கல்னா இப்போ அதுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்களா இல்லையா? ஏற்கனவே வேலூர் கோட்டைக்கு பக்கத்தில் வைக்கலாம்னு சொன்னு பொழுது ஏற்கனவே திமுக வந்து அனுமதி கொடுக்காது, அதனால் நம்ம ஓரமாக போட்டுக்குவோம், எங்கே போட்டாலும் கூட்டம் வரப்போகுது. இன்னொன்று வேலூர் பக்கங்கிறனால விஜய் ஈஸியாக போயிட்டு வந்துடுவார். ஏற்கனவே விஜய் அவர்கள் இனிமேல் என்ன செய்தாலும் அது அவருக்கு ப்ளஸ் தான்.
இப்போ என்னென்னா, ஒரு பெரிய கூட்டம் வந்து விஜய் நல்லது பண்ணுவார்னு காத்திருக்குது. ஆனால் அமைதி அந்த கட்சி இருக்கிறத பார்த்து இவங்களும் அமைதியாக இருக்காங்க. ஆனாலும் விஜய் பற்றி வரக்கூடிய செய்திகளை உடனே மறுக்கிறதுக்கு இவங்க ரொம்ப தயாராகிட்டாங்க. இப்போ திமுகவில் வந்து ஒரு லேப்டாப் கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறத அழிச்சிட்டு வந்து விஜய் ஃபோட்டோ போடுறாங்க. இது விஜய் சொல்லியா பண்ணாங்க? இப்போ இயற்கையிலே அவங்க சில பேர் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா திமுக IT wing, AIADMK BJP பெரிய கட்சி. இவர்களுக்கு இடையில வந்து இவங்க போட்டி போடுறதே பெரிய விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் அதிகாரம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. இவர்களிடம் என்ன இருக்கிறது விஜயுடைய முகத்தை தவிர? அப்போ வேலூரில் நடக்கக்கூடிய கூட்டம் ரொம்ப முக்கியமான கூட்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்த பிறகு விஜய் பேச போகிறது, அதில் என்ன பிஜேபியை பற்றி என்ன திட்டி பேசுவார்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. பிஜேபி பற்றி திட்டி பேசுவாராருன்னு இப்போ உங்களுக்கும் எனக்குமே தெரியுது, என்னங்க பிஜேபி பற்றி பேசாமல் அமைதியாக இருக்காருன்னு. அதை பேசாமையே விட்டுருவார். ஒரு வேலூர் கூட்டத்தில் பிஜேபி பாசிசம்னு பேசாமல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சரிப்பா விஜய் பயந்துட்டாருப்பா நம்ம சொல்லலாம். பேசுகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்களேன். சரி, அவர் பேசலான்னு பார்த்தா பேசுகிறதுக்கே விட மாட்டீங்களே. இப்போ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஓடி ஒளிஞ்சார், ஏன் ஓடி ஒளிஞ்சார், இந்த பல கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. இல்லைங்க நாங்கள்லாம் ஓடி ஒளி சிபிஐ போய் சொல்கிறாங்க. காவல்துறை தான் எங்களை போஸ்ட் பண்ணிச்சுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. சிபிஐ கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம், இல்லை இல்லை விஜய் தானாக தான் ஓடினார், காவல்துறையெல்லாம் அவரை கட்டுப்படுத்தலை, நீங்கள் போங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் நம்ம விவாதம் பண்ணுவோம். இப்போ எப்படி விஜய் குற்றவாளியாக்க முடியும்? ஒருவரை மட்டும் தொடர்ந்து குற்றவாளியாக்குறது சரியில்லைன்னு தான் என்னுடைய வாதங்க. நீங்கள் வந்து இந்த தகவலை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் குற்றவாளி அப்படிங்கிறது விசாரணையில் தெரியும். பெரும்பாலான மக்கள் 10 ரூபா பாலாஜியை ஏன் விசாரிக்கிறேன்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ கூட பாருங்கள், விஜய் அவர்கள் போகும்போது நிறைய கமெண்டெல்லாம் என்னங்க விஜய் போயிட்டாரு, செந்தில் பாலாஜி எப்போங்க விசாரிங்க கேட்குறாங்களா இல்லையா? அப்போ விஜய் மட்டும் ஒரே ஒரு குற்றவாளி அப்படின்னு சில பல பேர் சொல்கிறது வந்து ஏற்புடையதாக இருக்கா? திமுக இதில் சூப்பராக கேம் ப்ளே பண்ணுறாங்க. என்ன ப்ளே பண்ணுறாங்க? அவர்களுக்கும் பிஜேபிக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுது. ஏடிஜிபி அவர்களை விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விசாரிக்க போகிறாங்க. அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் அன்னைக்கு வந்து ஆம்புலன்ஸில் ஏன் டிவிக்கே கூடி பறந்தது, ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்தது, பிரேத பரிசோதனை. ஏன் சார் ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவம் நெரிசல் ஏற்பட்டதுன்னா பாருங்கள், கூட்டத்தினால நெரிசல் ஏற்பட்டது, ஓகேவா? நிறைய பார்த்தோம்னா கூட்டத்தினால சதி வேலை எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே சந்தேகம். ஆம்புலன்ஸ் வந்தது இது வரைக்கும் எந்த கூட்டத்திலேயாவது ஆம்புலன்ஸ் வந்ததில் பிரச்சனை இருக்குதா? பிரேத பரிசோதனையில் பிரச்சனை இருக்கா சொல்லுங்களேன். அப்போ இதில் மட்டும் வருதுன்னா சந்தேகப்படாமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு சாதாரண நிகழ்வாக இது இறந்தாங்க, அவங்க ஆம்புலன்ஸில் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க, அங்கே பிரேத பரிசோதனை நடந்தது. ஒருத்தர் இன்றைக்கி வாங்கினாங்க பாடியை, ஒருத்தர் 2-3 நாள் கழித்து வாங்கினாங்க. சில பேர் எனக்கு வாங்க மாட்டேன், லேட், எங்களுக்கு நிவாரணம் கிடைக்காம வாங்க மாட்டேன்னு வெயிட் பண்ணாங்க. இப்படி ஏதாவது விஷயம் இருக்கும். இப்போ சிவகாசியில் நடந்த பட்டாசு விபத்தில் அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து போராடுறாங்க வெளியில் வச்சுக்கிட்டு, நாங்கள் வந்து நிவாரணம் பத்தாதுன்னு. ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் வேக வேகமாக எல்லாம் நடக்குது. சிஎம் வராரு, உதயநிதி வராரு, அவர் அழுகுறாரு, கிழுவுறாரு. இது வந்து என்னென்னா சாதாரணமான ஒரு நிகழ்வாக இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி கண்கள் நம்ம பார்க்குறோம், இத்தனை கோடி கண்கள் பார்க்குறோம். சிபிஐ வந்து சிபிஐயில் நாங்கள் ஒரு அதிகபட்சம் 100 பேர் இருப்பாங்களா? ஆனால் 500 பேர்னு வச்சுக்கோங்க.
கோடிக்கணக்கான மக்கள் இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே விஜய் தாங்க காரணம், சரி பாதி பேர் ஐயா காவாசி பேர் சொல்லியிருக்கணும்ல, அப்படி சொல்கிறாங்களா? இதெல்லாம் விஜய்க்கு பலம் தானே. விஜய் அவர்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு சென்ட்ரலும் ஸ்டேட்டும் சேர்ந்து அமைதியாக வச்சுருக்கீங்க. சென்ட்ரலும் ஸ்டேட்டும் சேர்ந்தால் பல பேரை அமைதியாக வைத்திருக்க முடியும். காலம் நிறையா. எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்களுடைய உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இவர்கள் கொடுக்காத நெருக்கடியா, திமுக கொடுக்காத நெருக்கடியா? அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அம்மா எம்ஜிஆருக்கு கொடுக்காத நெருக்கடியா? அதுக்கப்புறம் தானே உடன்பாடுக்கெல்லாம் அவர் போகிறாரு. இது பேசினா நிறைய பேசலாம். சர்க்காரிய கமிஷன் வச்சு தானே நம்ம கலைஞர் அவர்கள் போனார். ஏன் பண்டார பரதேசியோட இவர் கலைஞர் அவர்கள் கூட்டணிக்கு போனார்? அப்போ இவர்களுக்கு ஒரு நெருக்கடி வரும்போது இவங்க கூட்டணிக்கு போவாங்க. அதே மாதிரி நெருக்கடி இன்றைக்கி வந்து விஜய்கிட்ட வருது. விஜய் போவாரா இல்லையா வந்து காலம் தான் போய் சொல்லும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் போயிட்டா புத்திசாலி, போகலைன்னா விஜய் சரியில்லை. அதாவது இவ்வளோ நாள் கொள்கை பேசிகிட்டு இருக்கக்கூடிய பிஜேபியோட சேர்ந்தா அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா தன்னை தற்காத்து கொள்ள இப்போ அவர் வந்து அங்கே போகணும். தற்காத்து கொள்ள மாட்டேன்னு அப்படியே ஸ்டெடியாக நிற்பேன் அப்படிங்கிறது. அதாவது ஒருத்தர் எப்படின்னா, ஒருத்தர் ஒரு 10 பேர் லஞ்சம் வாங்கிட்டே இருப்பாங்க ஒரு ஆஃபீஸில். ஒருத்தர் புதுசாக வராரு, லஞ்சம் வாங்காமல் இருந்தாருன்னா உலகம் பொழைக்க தெரியாத ஆளுப்பா எது அவரை பார்த்து. அவரும் லஞ்சம் வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா இவனும் நல்ல மனுஷன், இவனும் லஞ்சம் வாங்கிட்டானே. அப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் என்ன வேணால் பேசுப்பா, ஏன் வழியில் நான் போகிறேன், ஏன் ஆட்கள் என் பின்னால் இருப்பாங்க. இப்போ வேலூரில் நடக்கக்கூடிய கூட்டத்தை தொடர்ந்து இன்னும் பல ஊரில் கூட்டம் போடுவார். அவர் என்னென்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கூட்டம் போடும்போது இன்னும் குறிப்பாக அந்த நிர்வாகிகள் இன்றைக்கி வந்து உற்சாகம் அடைவாங்க. விஜய் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாரோ அது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் மைனஸ். இதோட விட்டுருவாரா, வேலூரோட நிறுத்துவார், தமிழ்நாடு ஃபுல்லாக போயே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து வேட்பாளர் தேர்வு இருக்குது, 234 தொகுதிக்கும் சுற்றணும், ஆளை போடணும், நிறைய வேலைகள். இனிமேல் டிவிகேவுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. முடக்க முடக்க நினைத்தால் சில பேர் முடங்குவார்கள், சில பேர் வந்து அதையும் தாண்டி போவாங்க. விஜய் சொல்கிற மாதிரி என்னமோ ஒரு படத்தில் ஒரு வசனம் சொல்கிற மாதிரி, அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரை எப்போ எங்கே திட்டணும் அப்படின்னு வரைமுறை இருக்குது. இன்றைக்கி இந்தியா அதாவது எதை வேண்டுமானாலும் நம்ம பேசலாம் சட்டத்திற்கு உட்பட்டு அப்படிங்கிற நிலைமை இருக்கானா? இல்லை. ஒருவர் ரொம்ப மோசமாக பேசுவார், அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒருவர் ஒன்றுமே பேச மாட்டார், அவதூறு அதை வச்சு அவதூறு வழக்கு போடுவாங்க. விஜய் இன்னும் யோசிப்பார், கரூர் விஷயத்தில் இப்போ போட்டாங்க வழக்கு, நம்ம ஏதாவது ஒன்று பண்ண போய் மீண்டும் ஒரு 2-3 வழக்கு போடுறாங்க. இல்லை கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி சிபிஐ, இல்லைப்பா ஒரு வாரம் வேணாம், நீ என்ன இந்த வாரம் வா, அடுத்த வாரம் வா, அடுத்த வாரம் வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அடுத்து ஜானவராக்கி சாமி வேற கூப்பிட போகிறாங்க, மறுபடியும் புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமாரையும் கூப்பிட போகிறாங்க. அப்போ டோட்டலாக கட்சியை வந்து பிஜேபி கண்ட்ரோல் பண்ணும். பிஜேபி அப்படிங்கிற ஒரு பிடியிலிருந்து தப்பிப்பது கஷ்டம். விஜய்க்கு 1000 சவால்கள் இருக்கிறது. இதை வந்து நிதர்சனமான ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய பல பேர் விஜய் வந்து சூப்பர் ஸ்டாரு, விஜய் வந்து மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக ஓட்டு வாங்கிடுவார், எல்லாம் ஓகே. விஜய்க்கு போடுற ஓட்டு டிவிகேக்கு போகணும்ல, தாமரைக்கு போனால் இந்த சிக்கல் இருக்குல்ல. இந்தியா முழுக்க ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா அதிகாரமும் அவங்க இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை கூப்பிட்றாங்க, இன்னும் செந்தில் பாலாஜி கூப்பிடல. நிறைய பேர் குரல்கள் எழும்புதா இல்லையா, ஏன் கூப்பிடல?
அப்போ bjp நினச்சா சிபிஐ கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதாங்க? ஊருக்கே சின்ன குழந்தை கூட சொல்லும், bjp நினச்சா போதும் சார், அமித்ஷா நினச்சா போதும் சார். அந்த எதிர்ப்பையும் மீறி விஜய் போகிறார் அப்படிங்கும்போது, ஏன்னா விஜய்க்கு ஒரு புது அனுபவம் தான். இனி பாரு ஷூட்டிங்கில் போய் நிம்மதியாக இருந்துட்டு இருக்க இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உட்கார்றது அப்படிங்கிறது ஒரு புது விதமான அனுபவம் தான். ஒரு டார்ச்சர்லாம் இருக்க தான் செய்யும். நம்ம இல்லைன்னு நினைக்கிறோம், அங்கே போய் உட்காரதே ஒரு டார்ச்சர் தான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் சொல்லுவாங்கள்ல, சில இடத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு ஒரு சொல்லுவாங்கள்ல. அப்போ வேலூரில் அவருக்கு வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கட்டுக்கடங்காமல் தான் இருக்கும். பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள், வேலூரில் ஒரு கூட்டம் போட்டால் எப்படி இருக்கும்? அடுத்தடுத்த ஒரு கூட்டம் தான் போட போகிறாரு. ஏன்னா இன்னொரு 50 நாட்கள் ரொம்ப முக்கியம். எல்லாரும் சொல்கிறாங்களே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, வேலையை ஆரம்பிச்சு. இதே மாதிரி தான் பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னோம், கூட்டணியே இல்லைப்பா, அதிமுக பிளவுபடுக்குதுன்னு சொன்னோம். இப்போ என்ன சொல்கிறோம், என்னப்பா அதிரடியான அறிவிப்புலாம் பண்ணிட்டாரு, டிடிவி போக போகிறாருமே, அவர் போக போகிறாருமே. இதுலேயும் இன்னொரு காமெடி, நான் விஜய் கூட டிவிக்கு நம்ம டிடிவி போயிடக்கூடாது, ஐயா ராமதாஸ் போயிடக்கூடாதுன்னு ரெண்டு கழகங்களும் வேகமாக கை நவுத்துது. அது அவங்களோட இயற்கை. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ கட்டமைப்புகள் இருக்குது, பணம் இருக்கிறது. டிடிவிட்ட பேசுகிறதுக்கு செங்கோட்டையை மட்டும் இங்கேருந்து பேசுவார், அங்கே அப்படி இல்லை, அமித்ஷா பேசுவார், நட்டா பேசுவார், ஏகப்பட்ட பேர் பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க. இந்த சார் இன்றைக்கி எது சொன்னாலும் கான்டாக்டுங்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக இல்லையா? விஜய் சினிமாவில் சூப்பர் ஸ்டார். நான் இன்றைக்கி அரசியலில் பணமும் அதிகாரமும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. இவங்ககிட்ட மோதும் போது ரொம்ப பார்த்து மோதணும். அதான் ரஜினி படத்தில் ஒரு வசனம் சொல்லுவாங்கள்ல, மேலே பணம் வச்சு அதிகமாக வச்சுருக்க வண்டியும் கீழே ஏழைகிட்டையும் பார்த்தபோது பார்த்து மோதணும், இல்லாட்டினா அவன் உடம்பு போயிடும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவார். அந்த மாதிரி இன்றைக்கி மோதுவது அப்படிங்கிறது இந்தியாவை கைக்குள்ளே வைத்து கொண்டிருக்கக்கூடிய மோடி, தமிழ்நாட்டையே கைக்குள்ளே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய மோதுறீங்க. இப்போ எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் பார்த்து தான் பேசு. எடுத்தங்க கவுத்தன்னு மற்றவங்க சொல்கிற மாதிரி வேகமாக bjp எடுத்து அறிக்கையெல்லாம் விட்டால் அதற்கான பின்விளைவுகள் கண்டிப்பாக விஜய் சமாளித்து தான் ஆகணும். அதனால தான் ரொம்ப தெளிவாக இருக்காருன்னு நினைக்கிறோம். சார், உங்களுக்கு என்னையும் தாண்டி அங்கே என்ன அழுத்தம் இருக்குது நமக்கு தெரியாது, நம்ம சும்மா பேசிட்டு போயிடலாம். பல அழுத்தங்கள் இருக்கும். அந்த அழுத்தங்களை மீறி வெளியே வருவது தான் சாமர்த்தியதனம். அரசியலில் அதாவது என்னென்னா வேகம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகம் வேண்டும். இப்போ ஜெயலலிதாமா பற்றி நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்று வேணா, விஜயகாந்தை பற்றி என்ன சொன்னோம்? விஜயகாந்த் நியாயமான ஆள் தான். அன்றைக்கி வந்து சட்டசபையில் வந்து ஜெயலலிதாமா வந்து பேசுகிறாங்க. அன்றைக்கி நானும் சட்டசபையில் தான் இருந்தேன். பேசும்போது வந்து விஜயகாந்த் வந்து கொஞ்சம் அமைதி காத்திருக்கலாம். வெளியில் மக்கள் என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் அவர் அமைதியாக இருந்தால் அவர் தான் சிஎம். ஒருவேளை அமைதியாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க அது ஜெயலலிதாமா இப்படி பேசுகிறாங்க, அமைதியாக இருக்கார், என்னவோ கேப்டன் நினச்சேங்க, சரியே இல்லைங்க, இதே தான் சொல்லுவோம். அதனால் நல்லது செய்தாலும் பேசும், இப்படியும் பேசும். அதனால் விஜய் அவர்கள் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காரு. அது ஹிட் ஆகுமா என்ன ஆகுங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். இன்னொன்று நல்லா சொல்லிருக்க, ஜனநாயகன் படம் குறித்த தேதியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சோம். பராசக்திக்கும் ஜனநாயகனுக்கும் போட்டி, இத்தனை சீட்கள் கிடைக்கவில்லையான்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். படமே ரிலீஸ் ஆகலைன்னு யாராவது யோசிச்சோமா? படமே ரிலீஸ் ஆகாதுன்னு யாரும் நினச்சோமா? கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கக்கூடியதான் வாழ்க்கை. அதனால் கலங்கக்கூடாது, எதையும் சந்திக்க தயாராக இருப்போம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்னொன்று விஷயத்தை மறந்துட்டேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டார் இலவசம் அதெல்லாம் இல்லை. ஸ்டாலின் ஏற்கனவே அறிவிக்க போகிறார். விஜய் என்ன சொல்ல போகிறார்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் வந்து இலவசங்களுக்கு எதிராக இருக்க மாட்டார். நம்ம முதல்லயே சொன்னோம் பேசுறதுக்கு முன்னாடி. அன்றைக்கி பேசும்போது என்ன சொன்னார்?
இலவசங்களுக்கு நான் எதிரி இல்லை. அவருக்கு நல்லா தெரியும், தேர்தல் அரசியலை வந்துட்டு இலவசம் கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுக்க மாட்டோம்னு இன்றைக்கி அப்படி பண்ணவே முடியாது. தேர்தல் அரசியலை எப்படி அணுகணுங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சதுனால தான் கூட்டணி யார் வந்தாலும் அதிகாரத்தில் பங்குங்கிற வார்த்தையை சொல்கிறார். பெரும்பாலும் எந்த கட்சியும் நம்ம விஜயகாந்தெல்லாம் அந்த மாதிரி சொல்லலை. எல்லாரும் தான் தான் முதலமைச்சர் ஆகணும், யாருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டோம், தனிச்சு நிற்போம் பார். அந்த நிலைமையில் அவர் இல்லை. அவருக்கு தெரியும் கள நிலவரம் என்னென்னு அவருக்கு புரியுது, புரியாமலாம் அவர் இல்லை. ஒரு நல்ல முடிவு எடுப்பார் நம்ம சொல்லலாம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவல் தந்துருக்கோம். உங்கள் ஏரியாவில் எப்படி tvk இருக்குது, மற்ற கட்சி எப்படி இருக்குதுங்கிறத கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.